மகிமை நிறை பூரணமே, மகா பரிசுத்த ஸ்தலம் அதுவே, என்றும் துதியுடனே அதன் வாசல் உள்ளே எங்கள் பாதங்கள் நிற்கிறதே. ஆகாய் தீர்க்கதரிசி புத்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது. முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். சேனைகளின் கர்த்தர்னா ஒரு சேனையோடு ஒரு படையோடு வந்து நமக்கு இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்கிறார். எப்படி சொல்கிறார் அப்படின்னா, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்கும். ஆலயம்னாலே நம்முடைய சரீரம், இன்னொன்று நாம் ஆண்டவரை துதிக்கிற இடம். அப்போ முந்தி இருந்ததை விட இன்னும் நான் உங்களை அதிகமாக மகிமைப்படுத்துவேன், உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவேன், உங்களுடைய சரீரத்தின் பலவீனங்களை மாற்றி போட்டு பலத்தால் இடைக்கட்டுவேன். நம்மை மேன்மையை தருகிற கர்த்தர். ஆமென்.